எக்குடியில் பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோன் மேல் வருக என்பர். எக்குடியில் பிறந்திருப்பினும் கற்ற கல்வியால் அச்சமுதாயத்தில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றில்லாமல் சமத்துவமாய் வாழ்வதற்கு கல்வியின் பங்கினை பற்றி பேச வந்துள்ளேன். தாருங்கள் தங்களின் பொன்னான நேரத்தை. வண்ண வண்ண சிட்டுக்களாய் பறந்து திரிந்த எங்களை உடுத்தும் உடையில் வேற்றுமை வேண்டாம் என்று சீரும் சிறப்புமாய் சீருடையில் ஒரே வண்ண மொட்டாய் சமத்துவமாய் சமத்தாய் இருங்கள் என இன்றைய கல்வி முறை மாற்றியது. பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எல்லா உயிர்களும் பிறப்பால் ஒன்றுதான், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றில்லை என்று கூறிய வள்ளுவனாரை அறிய முடிந்தது இக்கல்வியால் தான். முழு சமூகத்தையும் சமத்துவமாய் மாற்ற சிறந்த வழி கல்வி என்பதை யாராலும் மறுக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. இதைத்தான் ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உடையப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராய் விடுவர் உணரப்பாணி என்ற பாவேந்தரின் பொது உடைமை சிந்தனையை கல்வியில் புகுத்தினர். உங்கள் ஊரில் எத்தனை சாதிகள் உள்ளது என்று கேட்கப்படும் கேள்விக்கு எங்கள் ஊரில் நிறைய பள்ளிகள் உள்ளது என்று சாட்டையடியாய் பதிலளிக்க வைத்து வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண்பட்டுமே என்ற ஆரிய நெடும்படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியனின் கூற்றுப்படி மேலோன் கீழோன் என்றில்லாமல் கல்வியால் அனைவரும் சமம் என உணர்த்தியது. சாதாரண மனிதராயிருந்த அம்பேத்கரை சட்டமா மேதையாய் உருவாக்கியதும் உண்மையை உணர்ந்து சாதி பாகுபாடற்ற சமத்துவ சமுதாயத்தை எதிர்நோக்கி குரல் கொடுக்க வைத்ததும் அவர் பெற்ற கல்வி அன்றோ? ஆற்றுக்கும் அம்மனுக்கும் பெண்களின் பெயரை வைத்து வணங்கிக் கொள்கிறோம், நீ அடுப்படிக்குள் மட்டுமிரு என்று பெண்களை பூட்டி வைத்த காலத்தில் ஆணும் பெண்ணும் சமம் என்ற பாலின கல்வி சமத்துவத்தை அறிவுறுத்தியது கல்விதான். இதையே பாரதிதாசனும் மலை வாழை அல்லவோ கல்வி, வாயார உண்ணுவாய் போ என் புதல்வி என்று தலைவாரி பூச்சூட்டி பெண்ணை பள்ளிக்கு அனுப்பச் சொன்னார். கல்லாமை இயலாமை முயலாமை அறியாமை.
இவை இல்லாமையற்ற சமுதாயம் வேண்டிட தீண்டாமையை நாம் இல்லாமலாக்க கல்வியே உதவுகிறது. சாதி, மதம், இனம் என்ற சகதிக்குள் விழ இருந்த மனிதர்களை கல்வி என்ற புயல் சமத்துவம் என்ற பாதைக்கு திசை திருப்பியது. கல்வி கற்றவன் அடிப்பானா, ஆண்ட பரம்பரை என உரைப்பானா. கல்வி கற்றவன் தன் சாதியை சொல்ல மறுப்பான், நீதியின் குரலாயிருப்பான், தீண்டாமை என்பதை எதிர்ப்பான், மனிதனை மனிதனாய் மதிப்பான். நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை என்பதுதான் சமத்துவம். அத்தகைய மனநிலைமையை பெற கல்வியே வழிகாட்டியாய் அமையும். குடிசை வீட்டில் ஏழையை காணலாம், வான் முட்டும் மாடி வீட்டில் செல்வந்தரை காணலாம். ஆனால் பள்ளியில் மட்டுமே, நாம் பெறும் கல்வியால் மட்டுமே அனைவரும் சமம் என்பதை உணரலாம். எனவே கற்போம் கல்வியை, எட்டி வைப்போம் சாதியை, விட்டு வைப்போம் சமத்துவத்தை நம் அடுத்த தலைமுறைக்கு என்று கூறி வாய்ப்பளித்த பெருந்தகைகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.